சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அகத்தியர் மாமுனிவர் அருளால நிறைய மூலிகைகள் மருந்தாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு மூலிகை ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய, உங்களுக்கு பேசும்போது வாயில் ஒரு பேட் ஓடர் வருதா, வாயில் ஒரு பேட் ஸ்மெல் வரும், நிறைய பேர் இதில் இருப்பீங்க கரெக்டாக? என்னால் ஆஃபீஸில் பேச முடியல, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச முடியல, எனக்கு கான்ஃபிடென்ட் லெவலில் போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம். பல நோய்களுக்கு, அது முக்கியமாக கார்டியோவாஸ்குலர் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. இன்னைக்கு ஹார்ட் ஹெல்த்துக்கு தான் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். எதை சாப்பிட்டா நம்ம ஹார்ட், இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு உறுப்புக்கு, நம்ம மூளையிலேருந்து, ஹார்ட்ல இருந்து, லங்ஸ்ல இருந்து, லிவர்ல இருந்து, உடலோட ரத்தம், ஸோ ஆர்பிசி செல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அகத்தியர் மாமுனிவர் அருளால் நிறைய மூலிகைகள் மருந்தாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு மூலிகை ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை டீ அப்படின்னா இது இல்லாமல் நம்ம குடிக்கவே மாட்டோம், அதுதான் ஏலக்காய். அதோட மருத்துவ பலன்கள், சித்த மருத்துவத்தில் என்னென்ன நோய்க்கு இந்த ஏலக்காய் பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. ரொம்ப சிம்பிளாக பல நோய்களுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா ஏலக்காயை சொல்லலாம். ஸோ மருத்துவ ரீதியாக சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, நம்ம ஏலக்காயை பயன்படுத்துகிறோம். அதாவது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை, தெய்வீக ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடியது. இன்றைய வரைக்குமே நிறைய பேர் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இந்த ஐடியா சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, இந்த பணப்பெட்டியில் ஏலக்காயை முடிஞ்ச ஒரு இடத்துல வைங்களேன், நீங்கள் கல்லாப்பெட்டியில் ஏலக்காயை ஒரு இடத்துல வைங்களேன், இல்லை உங்களுடைய ஆஃபீஸ் ரிசப்ஷனில் ஒரு இடத்துல ஏலக்காய் கிராம்புலாம் வைங்களேன், அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளுக்குமே இந்த ஏலக்காய் மாலையை போடுவோம் இல்லைங்களா, அவ்வளவு ஆற்றல் நமக்கு தரக்கூடியது, கடவுளோட அருள் நமக்கு மொத்தமாக கிடைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களுக்காகவும் கோயிலெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா தீர்த்தம் கொடுப்பாங்க, அதில் முக்கியமாக ஏலக்காய் சேருது. ஸோ அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக நம்ம ஈஸியாக நமக்கு இருக்கக்கூடிய பல நோய்களை விரட்டுவதற்கும் ஏலக்காய் பயன்படுது. சரிங்க, இந்த ஏலக்காய் அப்படின்னு சொல்ற விஷயம் எதற்கெல்லாம் பயன்படுது? உங்களுக்கு பேசும்போது வாயில ஒரு பேட் ஓடர் வருதா, வாயில ஒரு பேட் ஸ்மெல் வரும், நிறைய பேர் இதில் இருப்பீங்க கரெக்டா? என்னால் ஆஃபீஸில் பேச முடியல, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச முடியல, எனக்கு கான்ஃபிடென்ட் லெவலில் போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம், ஏலக்காய் உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த ஏலக்காய் இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொன்றுமே ஸ்பெசிஃபிக்காக பல நோய்களுக்கு, அது முக்கியமாக கார்டியோவாஸ்குலர் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. இன்னைக்கு ஹார்ட் ஹெல்த்துக்கு தான் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். எதை சாப்பிட்டா நம்ம ஹார்ட்டுக்கு நல்லது, எதை சாப்பிட்டா லிவருக்கு நல்லது. ஸோ இதில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில், ஃப்ளேவனாய்ட்ஸ், அது எல்லாமே நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு உறுப்புக்கு, நம்ம மூளையிலிருந்து, ஹார்ட்ல இருந்து, லங்ஸ்ல இருந்து, லிவர்ல இருந்து, உடலோட ரத்தம், ஸோ ஆர்பிசி செல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும் ஏலக்காய் அவ்வளோ நன்மை வாய்ந்ததுன்னு சொல்லலாம். தினம்தோறும் ஒரு ஏலக்காய் நீங்கள் வாயில வச்சு சூ பண்ணிக்கிட்டே வந்தால் பேட் ஓடர், பேட் ப்ரீத் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பிரச்சனை உங்களுக்கு ஈஸியாக சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு இன்டைஜஷன் இன்டைஜஷன் ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. சாப்பிட்டோன்னே வயிறு உப்புசமாக இருக்குது நிறைய பேர் சொல்லுவாங்க. அது சொல்லும் போது என்னடா இவ்வளோ இருக்குமா ஒரு மனுஷனுக்குன்னு யோசிப்போம். சாப்பிட்டோன்னே மேடம் வயிறு உப்புசமாகுது, அப்படியே ரெண்டு வாய் தான் சாப்பிடுவேன், ஏதோ நிறைய சாப்பிட்ட மாதிரி. கேஸ் ட்ரபிள், ஏப்பம் சத்தமாக விடுறேன், நெஞ்சு எரிச்சல் இருக்கு பாருங்க, அப்படி நெஞ்சு பகுதியில் கரெக்டாக ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்லுவோம். ஸோ அந்த ஃபுட் பைப்பும் நம்ம ஸ்டொமக்கும் சேரக்கூடிய அந்த இடத்துல அந்த ஸ்பிங்டர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல கரெக்டாக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டைஜஷன் ப்ராப்ளத்தில் ரொம்ப நாளாக நான் அவதிப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏலக்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நமக்கு இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், கிட்னி ப்ராப்ளம் இருக்காங்க இல்லையா, ஸோ கிட்னி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நம்ம தொடர்ந்து சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்கோம். அடிக்கடி சொல்லுவாங்க எனக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குன்னா அதுக்கு கை கொடுக்கக்கூடியதே ஏலக்காய் தண்ணீர் தான். ஸோ ஏலக்காயை வந்து ஒரு நான்கு ஐந்து ஏலக்காய் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏலக்காய் தண்ணீர் ஒரு ஒரு சிப் நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. நிறைய குடிச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டே வரும்போது அந்த வாமிட்டிங் சென்சேஷன் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அது குடிக்க குடிக்க நல்லாவே நமக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட கட் ஹெல்த்தை, சாப்பிட்ற உணவு எனக்கு வந்து சரியாகவே செரிமானம் ஆகலைன்னு ஒரு சிலர் நீங்கள் சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம், ஏலக்காய் போதும். ஸோ இந்த ஏலக்காயே நம்ம வந்து ஒன்று இல்லை ரெண்டு வாயில் போட்டு மென்னுக்கிட்டே வரும்போதோ இல்லை ஏலக்காய் டீ குடிச்சு பாருங்களேன், அவ்வளவு நம்ம மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி தரும். ஸோ பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி பிளாங்க் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. காலையிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன், இதில் ஓட்டி வேற, இந்த டென்ஷன் அந்த டென்ஷன், இதுக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை முடிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு நிறைய ஸ்ட்ரெஸ் உங்க மண்டைக்கு மேலே உக்காந்துருக்கா. அதை விரட்டணும்னா ஏலக்காய் தண்ணீர் மற்றும் ஏலக்காய் டீ ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இந்த ஏலக்காய் டீ எப்படி ரெடி பண்ணலான்னா, ஸோ இந்த ஏலக்காய் ஒரு நான்கு ஏலக்காயை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணிடணும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டே ரெண்டு போதும். கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டே வாங்க, அவ்வளவு சத்து நமக்கு கிடைக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கணும், ஸோ நமக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகணும் அப்படின்னா ஏலக்காய் ரொம்ப சிறந்தது. ரெகுலராக இதை பயன்படுத்திட்டு வரலாம். நம்ம உடலில் பிபி குறையணுமா, அதுக்கப்புறம் ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், டைஜஷன், முக்கியமாக டைஜஷன்.
பர்டிகுலராக மஸ்குலர் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பீரியட்ஸ் கிராம்ப்ஸ். ஸோ நிறைய பெண்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, நிறைய பேருக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய கிராம்ப்ஸ் இருக்கும். அது சரியாக்கிறதுக்கு நமக்கு ஏலக்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதில் ஏலாதி சூரணம் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா ஏலாதி சூரணம். ஸோ ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சித்த மருந்து ஏலாதி சூரணம். ஸோ இதில் ஏலாதி சூரணம் பேர்லேயே இருக்க பாருங்கள், ஏலக்காய் இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இதில் கிராம்பு, அக்ரஹாரம் இருக்குது, அதிமதுரம், லவங்கப்பட்டை, வாய் விடங்கம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம செய்யக்கூடியது தான் ஏலாதி சூரணம். இது எதற்கெல்லாம் பயன்படுது? நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை குறைக்கணும். ஸோ பிபி ரொம்ப நாளாக எனக்கு இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக பிபி உங்களுக்கு குறையணுமா, ஏலாதி சூரணம் உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னாலும் ஏலாதி சூரணம் பயன்படுத்தலாம். வயிறு உப்புசம், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி பயன்படுத்தலாம்னா, ரொம்ப நாளாக அல்சர் இருக்கிறவங்க பாலில் இதை பயன்படுத்தலாம். இல்லைங்க எனக்கு மைல்டாக தான் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நார்மல் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கூட இந்த சூரணத்தை நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுக்கணும், வாட்டரில் மிக்ஸ் பண்ணணும், குடிச்சிடணும். ஸோ இது இல்லைன்னா பாலில் கொடு. காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பாலோடு சேர்த்து குடிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அசிடிட்டி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அசிடிட்டி குறைந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா ஏலாதி சூர்ணம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் ஏலாதி சூர்ணம் சாப்பிடும் பொழுதும் ஒரு சிலருக்கு படுத்த பிறகு தான் அப்படியே எனக்கு ஆசிட் நெஞ்சு வரைக்கும் வருதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, இந்த சூர்ணத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் நமக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் ஏலாதி சூர்ணம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.